ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் வங்கிக் கணக்குகளில் உள்ள இருப்பு விவரங்களை தேர்தல் கமிஷனில் தாக்கல் செய்வர். அதேபோல தேர்தல் முடிந்த பின் உள்ள இருப்பு விவரங்களையும் தாக்கல் செய்வர். சென்ற லோக்சபா தேர்தலின் போது பா ஜ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தெலுங்கு தேசம் உட்பட ஆறு கட்சிகளின் வங்கி இருப்பு துவக்கத்தை விட தேர்தல் முடிந்த பின் அதிகரித்துள்ளது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து காமன்வெல்த் மனித உரிமை அமைப்பு வெளியிட்டுள்ள விவரம். தேசிய கட்சிகளான பா ஜ, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் மற்றும் திமுக, தெலுங்கு தேசம் உள்ளிட்ட பதினேழு மாநில கட்சிகளிடம் லோக்சபா தேர்தல் அறிவிப்பின் போது மொத்தம் பதினோராயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வங்கி இருப்பு இருந்தது. தேர்தல் பிரச்சார காலத்தின் போது இந்த கட்சிகள் மொத்தமாக ஏழாயிரத்து நானூற்று பதினாறு கோடி ரூபாய் நிதி திரட்டியுள்ளன. அதில் மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளனர். தேர்தல் முடிந்த பின் இவர்களின் வங்கி இருப்பு பதினான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயாக இருந்தது. இதில் பா ஜ, தெலுங்கு தேசம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், லோக் ஜனசக்தி, ராம்விலாஸ் பஸ்வான், சிக்கிம் ஜனநாயக முன்னணி, அனைத்திந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி ஆகிய ஆறு கட்சிகள் தேர்தலுக்கு பின் அதிக நிதி கையிருப்பு வைத்திருந்தன. அதில் பா ஜ முதலிடம் வகித்தது. தேர்தல் அறிவிப்பின் போது பா ஜ வங்கி இருப்பு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கோடி ரூபாயாக இருந்தது. தேர்தல் காலத்தின் போது ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி திரட்டியுள்ளனர். லோக்சபா தேர்தலுக்கு ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளனர். தேர்தல் முடிந்த பின் வங்கி இருப்பு பத்தாயிரத்து நூற்று ஏழு கோடி ரூபாயாக இருந்துள்ளது என கூறப்பட்டுள்ளது.